வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம போர்வெல் அமைச்சிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு தரிசான பூமி தான். இருந்த போதிலும் மழை வந்து குறுக்கிட்டதுனால நம்ம வந்து முதல்ல வண்டி கொண்டு போகிறதுக்கே யோசிச்சுட்டு இருந்தோம். இருந்த போதிலும் அவங்க கண்டிப்பாக இன்றைக்கி போர்வெல் அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துனதுனால நம்ம வந்து வண்டியை ஒரு பெருமுயற்சி எடுத்து தான் வண்டியை கொண்டு போனோம். ஏன்னா ஏற்கனவே நான் போன ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்களாக நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இருந்த போதிலும் இந்த இடம் வந்து தரிசு, அதே போல் தடத்திலிருந்து ஒரு இருபது முப்பது அடி தான் நம்ம உள்ள வண்டி கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் அந்த இருபது அடியுமே எங்களால் கொண்டுட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் ஹவர் பக்கமாக நம்ம வந்து சிரமப்பட்டு தான் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு நண்பர் வந்து கேட்ட கேள்வி, இந்த மழை காலத்துலேயுமே வந்து போர்வெல்லாம் போடுவீங்களா, இந்த மழை காலத்தில் போர்வெல் போடுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவருக்காகவே அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறோம். ஏன்னா போர்வெல் ஓட்டுறதுக்கு வந்து மழை காலங்கள் வெயில் காலங்கள்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட தேவை எப்படி இருக்குதோ அதன்படி நம்ம வந்து போர்வெல் அமைக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து மழை காலத்தில் வந்து வித்தியாசம் என்ன, வெயில் காலத்தில் வித்தியாசம் என்னங்கிறதெல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் கிடையாது. இரண்டு நேரங்களையுமே வந்து ஒரே மாதிரி தான் நாங்கள் வந்து போர்வெல் அமைக்கிறது எங்களோட பணி இருக்கும். என்னென்னா மழை காலத்தில் வந்து நம்ம நினைத்த இடத்துல வண்டி கொண்டு போக முடியாது. ஏன்னா இன்றைக்கி இந்த போர்வெல் நாங்கள் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தேசித்து காலையிலேயே நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வண்டி கொண்டு போகிற நேரத்துலையே வந்து மழை வந்து குறுக்கிட்டது. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா தூத்தல் அதிகமாக இருந்தது. ஏற்கனவே நான்கைந்து நாட்கள்லாம் மழை பெஞ்சதுனால மண்ணெல்லாம் நல்லா உள்ளே வந்து எல்லாமே இறுக்கமெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி தொலியாக ஆரம்பிச்சிருச்சு. வண்டியை விட்ட உடனே வண்டி வந்து நவுண்டு போக முடியாத அளவுக்கு. இதுதான் பிரச்சனை மழை காலத்தில் வந்து போர்வெல் அமைக்கிறது. இது ஒன்று மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி வந்து போர்வெல் அமைக்கிறதுலையோ தேவைகள்லையோ இல்லை இதெல்லாம் வந்து கிடையாது. இன்றைக்கும் ஆர்டர் இருக்குது. இருந்த போதிலும் நம்ம வந்து இந்த மழையோட காரணத்தினால, ஏன்னா ரொம்ப ஒரு இடங்கள்ல வந்து உழுத வயல்லாம் வண்டி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக வெளியே எடுக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் போர்வெல் பணியை வந்து இந்த மழை காலத்தில் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது. மற்றபடி ஆர்டர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா தேவைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேலையும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த மழை காலத்தில் வந்து மழை குறுக்கிடுறதுனால நமக்கு வந்து இது நாங்கள் இந்த போர்வெல் அமைக்கும் போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு சர்வீஸ் எடுக்கிறதுக்காக வந்து அவங்க அந்த போர்வெல் அமைக்கிறது ஏதோ கொஞ்சம் அர்ஜென்ட்டு எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருங்க, மழை இருந்தாலும் கொஞ்சம் மழை இல்லாத நேரங்களில் வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்படுத்துறதுனால நம்ம இந்த போர்வெல் வந்து அமைக்க ஆரம்பித்தோம். இருந்த போதிலும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வண்டியை வந்து நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டோம்னா திரும்ப கொண்டுட்டு போக முடியாது. அதனால் என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போர்வெல் அமைக்கக்கூடிய பணியை வந்து நாங்கள் நிறுத்தலை. வண்டியை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு அந்த இடத்துலையே மழை விடட்டுன்னு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். கிட்டத்தட்ட அந்த போர்வெல் வந்து ஒரு முந்நூறு அடி அமைச்சிருக்கோம். பைப்பு வந்து ஒரு எண்பது அடி ஃபினோலெக்ஸ் பைப் வச்சு நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு எண்பது அடியிலேயே தண்ணீர் வந்து ஒரு ஒரு இன்ச் தண்ணி போல் வந்துருச்சு. அதனால் வந்து அதை ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி தான் அதை செஞ்சு வச்சுருக்கோம்.
இந்த போர்வெல் அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரத்துலையும் மழை இருந்துகிட்டு தான் இருந்தது. இந்த போர்வெல் அமைச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு பாயிண்ட்டும் நம்ம ஓட்ட வேண்டிய ஆர்டரும் கையில் தான் இருந்தது. ஏன்னா அந்த மழைக்காலங்களில் வந்து போர்வெல் அமைக்கிறதுல வந்து நிறைய சிரமங்கள் இருக்குது. மற்ற நேரங்களை போல் வந்து வண்டி வாகனங்களை வந்து எளிதாக கொண்டு போக முடியாது, போகிற இடத்துல பதிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தவிர்த்து மற்றபடி வந்து போர்வெல் அமைக்கிறதுல எந்த ஒரு மா மாறுபாடும் கிடையாது. எல்லா நேரங்கள்லையும் போர்வெல் அமைக்கிற மாதிரி தான் இன்றைக்கும் அமைப்போம். சில நேரங்களில் வண்டி வாகனங்கள் உழுத வயலில் இருக்கும்போது மழை வந்துருச்சு அப்படின்னா நம்ம போர்வெல் அமைச்சிட்டு இருக்கும்போது கலத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் கொஞ்சம் பெரும் பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டியது வரும். மற்றபடி மழைக்காலங்களில் இன்றைக்கி இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இந்த ஏரியாவில் எல்லாமே நல்ல மழை தான். இருந்த போதிலும் வந்து இன்னமும் எங்களுக்கு ஒர்க்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆர்டர் நிறையா பணிகள் வந்து இன்னும் பெண்டிங் இருந்துகிட்டு தான் இருக்குது. தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து மழைக்காலங்களுக்கும் கோடை காலத்தில் வந்து வெயில் காலத்துலேயும் நமக்கு வந்து போர்வெல் வந்து ஒன்றும் போட மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா எல்லா இடங்கள்லையும் போர்வெல் தேவைக்கு கண்டிப்பாக ஓட்டிகிட்டே தான் இருக்காங்க. இன்னமும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆர்டர் இருந்துகிட்டு தான் இருக்குது. நிறையா வீட்டு பாயிண்டுகள்லாம் வந்து பெண்டிங் வச்சுருக்கோம். ஏன்னா சில இடங்கள்ல அந்த மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் தேங்கி கிடக்கிறதுனால நம்ம வண்டியை கொண்டு போக முடியாதுங்கிற ஒரு பிரச்சனையில தான் நிறையா பாயிண்டுகளை வந்து நாங்கள் பெண்டிங் வச்சுருக்கோம். இருந்த போதிலும் அது வந்து எங்களுக்கு ஒரு ஒன் வீக்குக்குள்ளே எல்லாமே காஞ்சிரும். ஏன்னா இங்கே உள்ள மண் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக தண்ணி இழுத்துரும். அதனால் வந்து நம்ம இன்னும் ஒரு இரண்டு ஒரு நாளில் வந்து நம்ம ம பழைய நிலைக்கே நாங்கள் வந்து தொழில் வந்து இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக மழைக்காலங்களில் நிறைய போர்வெல் அமைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இங்கே. ஏன்னா தண்ணீர் தேவை எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து நமக்கு வந்து ஆர்டர் வந்து கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கோடை காலத்தில் அமைக்கும்போது என்ன பயன், அதே மாதிரி மழை காலத்தில் அமைக்கும்போது என்ன பயன் சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு. ஏன்னா அதில் வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் வந்து உடனுக்குடன் நாங்கள் வந்து பதில் வந்து அனுப்பிட்டுருக்கோம். எல்லா நண்பரும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது நிறையா நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் என்னோடய பணிச்சுமையினால் எல்லாத்தோடையும் நான் வந்து சரிவர பேச முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம பேசலினாலும் அது தவறாக போயிடும். அதனால் இரண்டு ஒரு வார்த்தைகள் பேசிட்டு நம்ம அவசர அவசரமாக வைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதனால் நண்பர்களுக்கான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களோட வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பாருங்கள். நன்றி.